வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நிறைய வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்களாம் வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ் வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து ஹண்ட்ரட் கே ரீச் ஆனா ஸோ கிவ்அவே வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ வளர்ப்பு கண்ணுக்குட்டி நம்மளோட சப்ஸ்கிரைப் யாருக்காச்சும் வந்து ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டி வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பா வந்து கொடுப்போம். ஹண்ட்ரட் கே ரீச் ஆனா நம்மளோட சப்ஸ்கிரைப் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கொடுப்போம். ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதால நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிட்டு ஸோ கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பேரு, எந்த ஊரு, ஸோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து ஹண்ட்ரட் கே ரீச் ஆனா ஸோ உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஸோ அதுவும் தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். சரி ஓகே, அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படின்னு ரேட்டிங் வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. எல்லாம் வாங்கிட்டாங்க போல, நல்லா இருக்கு குட்டி. வரேன் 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 வரேன். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ? முப்பது. முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நல்ல கலரு, நல்ல பெரிய குட்டி தான். இல்லை இது வந்து பாருங்க, அருமையா இருக்கு குட்டி, பெரிய சைஸு, வளர்ப்பு கண்ணு தான், கிட்டாரி கண்ணு.
பாரு இப்படி போடு, இப்படி
நான் வாங்கிடுச்சேன். அது இது பல்லு போட்டு இருக்கா இல்ல பல்லு போடல?
வாங்கிடுச்சு. பல்லு வைக்கல ஒன்றும்.
என்ன விலை நான் முடிஞ்சுச்சு?
அறுபத்தி ஏழாயிரத்துக்கு கொடுத்துருக்கு.
அறுபத்தி ஏழு. நீங்க வாங்கியிருக்கிறதா இல்லை வாங்கி கொடுத்ததானே?
வாங்கி கொடுத்து கொடுத்துருச்சு. அறுபத்தி ஏழாயிரத்துக்கு கொடுத்துருச்சு.
வாங்கி கொடுத்து. நீங்க மாட்டு வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
உங்க பேருண்ணா?
முருகா.
முருகன். சரி, இவர் தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரத்து முடிஞ்சிருக்கா? ஸோ வேணும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. மார்க்கெட்டுக்கு வந்தாலையும் இவரோட ஃபோன் நம்பர் தான் வாங்கி தரேன். நான் உங்கள் phone number triple eight three four seven two eight zero two.
Triple eight three four seven two eight zero two.
வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. மார்க்கெட்டுக்கு வந்து பார்க்குறீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பெரிய குட்டி தான், பல்லு வந்து போட கிடையாது. நல்லா வந்து ஹெவியாக வரும் கண்ணுக்குட்டி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா மாடு நல்லா இருக்கு குட்டி. எவ்வளோ ஆச்சு? முப்பத்தி அஞ்சா? முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான், முப்பத்தி அஞ்சாயிரம். இல்லை ஒரு ஜெர்சி குட்டி வந்து வாங்கியிருக்காங்க, சின்ன குட்டி, பன்னெண்டு.
எவ்வளோ ஆச்சு அது?
நாற்பது ஐநூறு.
நாற்பத்தி
நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நாற்பதாயிரத்தி ஐநூறு. ஸோ நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ சின்ன கண்ணு தான். அதான் இந்த குட்டி வந்து நல்லா இருக்கு. நல்லா வெள்ளை கலர் தான். ஸோ மூஞ்ச மட்டும் வந்து கருப்பு. நல்ல குட்டி. எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? இருபத்தி ஏழா? ஓ, இருபத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டாங்க போல கண்ணுக்குட்டி. ரிட்டன் ஒயிட்டு ஒயிட் வந்து நிறைய வந்து சேர்ந்துருக்கு. எவ்வளோக்கு ஆச்சு? எவ்வளோ? இருபத்தி ஏழு பதினேழா? பதினேழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. இல்லை சரியா தான் இருக்கு குட்டி.
அஞ்சுக்கு மேலக்கு தான் ஐம்பத்தொன்னுன்றாரு. அதான் அஞ்சுக்கு மேலக்கு தான் ஐம்பத்தொன்னுன்றாரு.
பல்லாடா அதான்? ஆ, ஐம்பத்தி ஓராயிரம் பல்லு வந்து இல்லை. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. எவ்வளோண்ணா ஆச்சு?
இருபத்தி மூணு ஐநூறு.
இருபத்தி மூணு ஐநூறு. சரி, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சின்ன குட்டி வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு?
பதினோரு ரூபாய்.
பதினொன்று பதினோராயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து பொட்டை கண்ணு தான். எல்லாம் சின்ன சின்ன கண்ணுங்க, எல்லாம் அருமையா இருக்குங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ளதான் இருக்கும் கண்ணு குட்டிங்க. எல்லாம் நல்ல கலர்.
கேட்டு பார்ப்போம்.
கேளு. ஆ ஆ
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் முப்பது நாள் இருக்குது, நாற்பது நாள், ரெண்டு மாசம் எல்லா ரகமும் இருக்குது.
இதெல்லாம் எந்த ஊருதுண்ணா?
நாங்கெல்லாம் எடப்பாடி.
எடப்பாடி மாட்டு வியாபாரிங்க.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணுனா இருக்கும்?
இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் வரும்.
முப்பத்தஞ்சு நாள். அது விலை என்னென்ன வரும்?
குழாம்பி எடப்பாடி.
அது விலை என்ன வரும்?
அது வந்து ஒரு ஏழு ரூபா.
ஏழு ரூபாய் அந்த ரேஞ்சு. சரி சரிண்ணா. இந்த பெரிய சைஸா இருக்குது, எத்தனை மாசம் இருக்கும்?
இது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு தான் இருக்கும்.
மூணு மாசம். அது என்ன விலைண்ணா வரும்?
இது ஒரு பதினோரு ரூபா கொடுத்துடலாம்.
பதினோரு ரூபாய் அது கொடுத்துருவீங்க. மாட்டு வியாபாரிங்களாண்ணா நீங்க? மாட்டு வியாபாரிங்களா?
மாட்டு வேலை
சரி சரி. இந்த மாதிரி வளர்ப்பு கன்று மட்டும் வாங்குறீங்களா இல்ல வளர்ப்பை மட்டும்தான்?
வளர்ப்பு வளர்ப்பு மட்டும்.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பத்து பதினொன்று இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், வேணும்னு இங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நான் உங்க பேர்னா?
என் பேர் அம்மாசி.
அம்மாசி. நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு தொண்ணூத்தஞ்சு அறுபது அறுபத்தி மூணு.
தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி அஞ்சு அறுபது அறுபத்தி மூணு. இந்த மாதிரி கண்ணு கேட்டால் இதை கொடுப்பீங்க. ஸோ வேணும் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி கண்ணு வந்து வேணும்னா நல்லா இருக்கு கண்ணு குட்டிங்க. நான் இது என்ன விலைண்ணா வருது? இது இது ஆறு ஏழு வந்தா கொடுத்துருவீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஸோ அந்த ரேட் வந்தால் கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு கலரு. ஸோ ஃபைனல் ரேட் ஆறு அது. ஸோ அந்த கண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வந்து சொல்றாங்க. பேசினா நீங்கள் வந்து ஒரு பத்துக்குள்ள வந்து வாங்கிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கு பாருங்க குட்டி கலரு. வந்து அருமையான கலர். என்ன விலைண்ணா அது?
அண்ணா குட்டி பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணா.
பதிமூணு.
ஆமாங்கண்ணா.
இது
இது பதினேழு ரூபா சொன்னாங்கண்ணா.
பதினேழு.
ஆமாண்ணா. குட்டி பிரீடு குட்டிண்ணா.
எல்லாம் பண்ணையாண்ணா?
ஆமாண்ணா, பண்ண.
அந்த பண்ணை குட்டி தான் அருமையா இருக்கு. குட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா லென்த்து, நல்லா கலரு. ஸோ இது வந்து நல்லா இருக்கு. சொந்த கண்ணை வந்து சூப்பரா இருக்கு. பேசினா வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம்.
அதை நான் பார்த்து பதினேழு ரூபா கொடுங்க. பதினேழு ரூபா கொடுங்க.
இப்போ பதினேழாயிரம் அந்த கண்ணு வந்து சொல்றாங்க. ஆனா நல்லா ஹைட் இருக்கு, நல்லா லென்த் இருக்கு. ஆனா ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம்.
இந்த கண்ணை வந்து பாத்தீங்களா நல்ல கலரு, நான் கொம்பு வந்து இருக்கு. கலர் என்னமோ அருமையா இருக்கு. கருப்பு வெள்ளை தான். என்ன விலைண்ணா? என்ன விலை இது? இருபது. ஸோ இருபதாயிரம் வந்து சொல்றாங்க. நல்ல நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா உடம்பு ஒரு அளவுக்கு வந்து இருக்கு. இருபது ரூபாய் சொல்றாங்கன்னா பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கண்ணு இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. பொட்டை கண்ணு தான், நல்லா ஜெர்சி கண்ணு, நல்லா உடம்பு நல்லா லென்த் இருக்கு குட்டி. என்ன விலைண்ணா அது ரெண்டும்? ரெண்டும் என்ன விலை?
ரெண்டுமா இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி அஞ்சு. இது எத்தனை மாசம் கண்ணுனா இருக்கும்?
ரெண்டு மாசம்.
ரெண்டு ரெண்டரை மாசம் இருக்குமா? ஆ ஸோ ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் கண்ணு வந்து இருக்குன்றாங்க. நல்லா இருக்கு குட்டி, நல்லா அருமையான கலரு, நல்லா லென்த் இருக்கு, நல்லா உடம்பு இருக்கு குட்டி. ஸோ நம்மளோட சேனலை வந்து கிவ்வே வந்து கொடுக்க போறோம். அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கேன்னு தெரியல. ஸோ என்ன கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரடுக்கே ரீச் ஆனா ஒரு வளர்ப்பு கண்ணு தான் வந்து வாங்கி கொடுக்க போறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்களா உங்கள ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்களா கண்டிப்பா வந்து கொடுப்போம். அதை பாத்தீங்களா ஒரு மீடியம் சைஸ் குட்டி வந்து இருக்கு. என்ன விலைண்ணா இது?
இருபத்தஞ்சுண்ணே.
இருபத்தி அஞ்சு. இது எத்தனை மாசம் கண்ணுனா இருக்கும்?
இருபது ஒரு எட்டு மாதம் வந்துருங்க.
எட்டு மாசம். கடைசி அது கொடுக்குற ரேட்னா
ஒரு இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துருங்க.
இருபத்தி மூணு வந்து கொடுத்துருவீங்க. ஸோ ஃபைனல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெரிய கண்ணு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் நல்லா இருக்கு, சின்ன குட்டி தான். ஸோ ஹெச்எப் ஒன்று ஜெர்சி ஒன்று இருக்கு. என்ன விலைண்ணா அது ஹெச்எப்? பதினஞ்சு. பதினஞ்சாயிரம் குட்டி, ஜெர்சி குட்டி, ஹெச்எப் குட்டி. நல்லா இருக்கு கலரு. பதினஞ்சாயிரம். பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம்.
இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு. மூஞ்சி மட்டும் அங்கங்க வந்து வெள்ளையா இருக்கு. உடம்பு சுழி வந்து சுத்தமா இருக்கு. என்ன விலைண்ணா அது? இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் வந்து சொல்றாங்க. இல்லை இன்னும் ரெண்டு மூணு மாசம் வந்தா பருவத்துக்கு வந்துடும் கண்ணுக்குட்டி. அது கண்ணு பேர்னா நாட்டு கண்ணு. இது ஒரு கிராஸ் மாதிரி, இது நாட்டு கிராஸ். இருபத்தி நாலாயிரம். எல்லாம் வந்து நிறைய ஜெர்சி குட்டி வந்து இருக்கு பாருங்க. இந்த சைடு எப்பயுமே வந்து கொண்டு வருவாங்க ஜெர்சி குட்டி எல்லாம். இந்த மாதிரி இந்த மார்க்கெட்ல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெர்சி குட்டி வாங்குறீங்கன்னு தாராளமா வந்து பாருங்க. எல்லா வாரமே வரும். எல்லாம் வந்து பெரிய குட்டியா இருக்கு ஜெர்சி. கொம்பு இருக்கு. என்ன விலைண்ணா இது? இது என்ன விலை? பதினேழு. பதினேழாயிரம் ஜெர்சி குட்டி. கொம்பு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து பெரிய குட்டியா தான் இருக்கு. என்ன விலைண்ணா இது?
இப்போ பதினோராயிரம் வாங்கிட்டாங்க.
பதினோராயிரம் வாங்கிடுச்சா? பதினோராயிரத்துக்கு வந்து வாங்கிட்டாங்க கண்ணு இது. ஜெர்சி குட்டி இதுவும் நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி. கொம்பெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. நல்லா உடம்பு இருக்கு. என்ன விலைண்ணா இது? இது இருபது. இப்போ இருபதாயிரம். இங்க வந்து பாத்தீங்களா வெள்ளை கலரு. ஸோ அங்கங்க வந்து பாத்தீங்களா கொஞ்சம் கருப்பு இருக்கு, அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான். பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ், பருவத்துக்கு வந்திருக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி. நான் பல்லனா என்ன விலைண்ணா?
முப்பத்தி ஒன்று.
ஸோ பல்லு வந்து போடலாம். முப்பத்தி ஓராயிரம். பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வாங்கிட்டு போனோம்னா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள கண்டிப்பா வந்து பருவத்துக்கு வந்துடும். முப்பத்தி ஓராயிரம். உடம்பு கம்மி. ஸோ உடம்பு ஏற்றணும்னா அருமையா தெரியும் கணக்குட்டி.
இங்க வந்து பாத்தீங்களா எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க, எல்லாம் நம்ம ஊர் குட்டிங்க. ஸோ நாலு குட்டி இருக்கு. ரெண்டு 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 குட்டியுமே கொஞ்சம் சின்ன குட்டி. அது கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ், ஒரு வருஷத்துக்கு மேல வந்து ஆகக்கூடிய குட்டிங்க. இது ரெண்டு என்ன விலைன்னா ஆறு ஆறாயிரமா? அதுனா அது பதினஞ்சு ரூபாய், இது இருபத்தி ஏழு ரூபாய். சொல்ல கொஞ்சம் பெரிய பெரிய குட்டிங்க தான் அது ரெண்டுமே. இது கொஞ்சம் சின்ன சின்ன குட்டி, ஒவ்வொன்றும் ஆறு ஆறாயிரம். நல்லா இருக்கு குட்டிங்க. ஸோ நம்ம இதுக்கு அருமையா இருக்கும். வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் வந்து தாங்கக்கூடிய குட்டிங்க ரெண்டுமே. இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெட் அண்ட் ஒயிட் நல்லா இருக்கு குட்டி. ஸோ ரெட்டு கம்மி தான், கலர் கொஞ்சம் டல் இதாக தெரியுது. மற்றபடிக்கு நல்ல குட்டி தான் இது. என்ன விலைண்ணா அது? முப்பத்தி ஏழு. அருமையான குட்டி, முப்பத்தி ஏழாயிரம். Red and white. எல்லாம் இங்கே வந்தோம்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் எல்லாம் ஹெச்எப் குட்டிங்க தான். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் அருமையாக இருக்குங்க குட்டிங்க ஒவ்வொன்றும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க அந்த குட்டி நல்லா உடம்பு. ஸோ பருவத்துக்கு வர ஸ்டேஜ், பல்லு போட்டிருக்கேன்னு தெரியல, நல்லா உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டி.
கண்ணப்பட்டு பார்த்தா அப்படிதான் இருக்குது.
ஏன்னா பல்லாடா
ஒரு பல்லு வச்சிருக்கலாம்.
ஒரு பல்லா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பல்லு வந்து விழுந்து ஒரு பல்லு முளைச்சிருக்குன்றாங்க. என்ன விலைண்ணா இது வருது? எழுபத்தி அஞ்சு. நல்லா அருமையான கலரு, நல்லா உடம்பு இருக்கு. எழுபத்தி அஞ்சாயிரம். நல்லா பெரிய சைஸா இருக்கு குட்டி. பேசுனா வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ நேரில் வந்து பேசணும்னா சொல்றாங்கன்னா அதே ரேட்டுன்னு கிடையாது.
ஒன்றும் எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸா இருக்கு பாருங்க குட்டிங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான், எல்லாம் பெரிய பெரிய குட்டிங்க. ஸோ ரெண்டு குட்டியுமே நல்லா வந்து பெரிய பெரிய சைஸ். நல்லா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் ஆல்ரெடி வந்திருக்கலாம் பருவத்துக்கும். நல்லா அருமையான குட்டிங்க, நல்ல கலரு. எல்லாம் புல்லா வந்திருக்கு கண்ணுக்குட்டிங்க இந்த வாரம். எல்லாம் வந்து அருமையான குட்டிங்க வந்திருக்கு. ஸோ எல்லா வாரமே வரும், வந்து பாருங்க. நல்ல ஒரு மார்க்கெட்டை தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, நல்லா வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். Thank you for வாட்சிங். Bye friends.